உலக ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் ஜோதிட பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கும் நல்லதொரு வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள். ஜோதிட உலகில் ஜனன ஜாதக பலன்களும் சரி, தசாபுத்தி பலன்களும் சரி, கோச்சார பலன்களும் சரி, ஏன் திருமண பொருத்தம் உட்பட எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி அடியேனுடைய குருநாதரால் ஜோதிட உலகிற்கு தரப்பட்ட கோள்களின் கோலாட்டத்தினுடைய எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி எந்த கணிதமும் இயங்கவில்லை என்பது உங்களுக்கும் நன்றாக தெரியும். நாம் உதாரணமாக இன்று ஒரு ஜாதகம் ஆய்விற்காக எடுத்திருக்கிறோம். மிதுன லக்னம், லக்ன சிம்ம ராசி, இரண்டாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரம், சந்திர பகவானுடன் செவ்வாய், ஐந்தில் கேது, ஏழாம் இடத்தில் குரு ஆட்சி, ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் புதனும், 10ஆம் இடத்தில் சுக்கிரன். லக்னத்திற்கு ஐந்துக்குடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 10இல். இந்த ஜாதகர் கலைத்துறை, பொதுத்துறை, அரசியல் துறை போன்ற அற்புதமான பல துறைகளில் உலக அளவில் பிரகாசித்தவர். சாதாரணமான ஜாதகம் அல்ல. பாரம்பரியத்தில் அப்படி ஒரு கணிதம் இருக்கிறது. இந்த ஜாதகம் ஒரு உயர்வான ஜாதகம் என்பதற்கு அத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த ஜாதகம் லக்னாதிபதியாகிய புதன் என்ற நட்சத்திரத்திற்கு எதிரடை நட்சத்திரத்தில் சுக்கிரன், லக்னம், கேது. நாம நினைப்போம் பாரம்பரிய ஜோதிட ரீதியாகவும் வேத ஜோதிட ரீதியாகவும் அடிப்படை ரீதியாக நாம் யோசிப்போம். லக்னத்திற்கு ஏழுக்குடைய குரு ஆட்சியில் காலபுருஷனுடைய பாக்கியத்தில் தனுசில மூலத்திரிகோண வீட்டில் குரு ஆட்சியில் இருக்கார். சுக்கிரன் லக்னத்திற்கு 5 குடையவரும் காலபுருஷனுக்கு 2 7 குடையவரும் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் காலபுருஷனுடைய 12ஆம் இடத்தில் உச்சத்தில்.
லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம் தன்னுடைய பாசகனுடைய நட்சத்திரத்தில் தனிச்சிறப்புகளுடன், இப்படித்தான் நாம பேசிக்கா யோசிப்போம். அடியனுடைய குருநாதரால் ஜோதிட உலகுக்கு தரப்பட்ட கோள்களின் கோலாட்டம் என்ன சொல்லுகிறது? லக்னாதிபதியாகிய புதனுக்கு எதிரடை நட்சத்திரத்தில் சுக்கிரனும் லக்னமும் கேதுவும் அமைந்ததால் இந்த ஜாதகர் சுக்கிரனுடைய காரகத்துவங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவருக்கு பல நிலைகளில் அமைந்தும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கேது தடுத்துட்டார். சுக்கிரனும் லக்னமும் வந்துவிட்டது. லக்னாதிபதிக்கு லக்னம் வந்துருச்சு, முன்னுக்கு புறனாக செயல்பட்டது, உலகுக்கே தெரியும். சரி, அப்போ லக்னாதிபதியாகிய புத பகவானுக்கு காலபுருஷனுடைய கலத்திர ஸ்தானாதிபதியும் கலத்திர காரகனுமான சுக்கிரனுடன் லக்ன புள்ளி இணைந்ததால் ஜாதகர் எங்கேயோ ஒரு நிலையில் சுக்கிரனுடைய காரகத்துவங்களில் தன்னை முரண்படுகிறார். எத்தனை சனிச்சிறப்புகள் இருந்தும் பாதிப்புகளை தருகிறது. நல்லா தெளிவாக தெரியுது. அடுத்தபடியாக நாம் இப்போ சுக்கிரன் லக்னாதிபதிக்கு எதிரடையில் வந்திருக்கார் லக்னத்தோட, அதனால கேதுவும் இணைஞ்சிருக்கு, ஏதோ தடுக்குதுன்னு தெரியுது. அதனால நாம் என்ன பண்றோம், ஏழாம் பாவத்தை பாவம். லக்னத்திற்கு ஏழுக்குடைய குரு பகவான் காலபுருஷனுடைய பாக்கியத்தில் உச்சத்தில் ஆட்சியில் இருக்கிறார். குருவுக்கு எதிரடையில் சுக்கிரன், குருவுக்கு எதிரடியில் சுக்கிரன், ஏழுக்குடையவருக்கு எதிரடியில் சுக்கிரன். அப்போ ஏழாம் பாவகமும் சுக்கிரனை ஒதுக்குகிறது, லக்னாதிபதியும் சுக்கிரனை முழுமையாக ஒதுக்குகிறது. இதுல இன்னும் ரகசியமெல்லாம் நிறைய வரும். குருவுக்கு எதிரடியில் சுக்கிரனுங்கும் போது அது லக்னத்திற்கு 5 கூடையவர், ஐந்தாம் பாவத்தையும் தான் வேண்டான்னு ஒதுக்குறாங்க, இருந்தும் ஒதுக்குறாங்க, கிடைத்தும் வேண்டாங்கிறாங்க. எவ்வளவு பெரிய ரகசியம் எதிரடை நட்சத்திரங்கள் காட்டுகிறது. அடுத்தபடியாக அப்போ நாம இந்த ரெண்டு புள்ளி எங்கேயோ லக்னாதிபதிக்கு எதிரடியில் சுக்கிரன் வந்ததுனால நாம் சுக்கிரன் சார்ந்த காரகத்துவத்துக்குள்ளே போகிறோம். ஏழுக்குடையவரை பார்த்தோம், ஏழுக்குடையவருக்கு எதிரடியில் சுக்கிரன் வந்ததுனால இப்போ நாம் சுக்கிரனை தான் பார்க்கணும். 5 12 கூடிய லக்னத்திற்கு 5 12 கூடையவரும் காலபுருஷனுக்கு 2 7 கூடிய சுக்கிரன் எதிரடியில் லக்னாதிபதியும் ஏழுக்குடையவரும் அமைந்து விட்டது. இது போன்ற ஜாதகங்களை நாம் பார்க்கும்போது, மேலோட்டமாக பார்க்கும்போது திருமண வாழ்க்கை போன்ற சிறப்புகள் மேலோட்டமாக பார்த்தா பிரம்மாண்டமாக தெரியும். சுக்கிரன் உச்சத்தில், குரு ஆட்சியில இங்கே பல தனிப்பட்ட சிறப்புகள் பிரம்மாண்டமாக காட்டுகிறது. இப்படி எல்லாம் தெரியும். எதிரடை நட்சத்திரத்திற்குள்ள போய் பார்க்கும்போது லக்னாதிபதிக்கு எதிரடையில் சுக்கிரன், லக்னம். அடுத்தது மிக முக்கியம். ஏன்னா இப்போ நாம் வந்து சுக்கிரனை பார்த்தா சுக்கிரனுக்கும் எதிரடையில் குருவும் புதனும் வந்துருச்சு, லக்னாதிபதி வந்துருச்சு. அப்போ எங்கேயோ ஒரு ரகசியம் தெரிகிறது. அப்போ உடல் பார்த்துருவோம், சந்திரனை பார்த்துருவோம். சந்திரனுக்கு எதிரடையில் சுக்கிரன், லக்னம், கேது. அப்போ இது போன்ற நிலைகள் அமைந்து விட்டால் எந்த ஜாதகம் என்றாலும் சரி, லக்னாதிபதி ஜோதிடத்தில் எத்தனை சிறப்புகள் உண்டோ அத்தனை சிறப்புகளையும் பெற்றிருந்தாலும், எத்தனை சிறப்புகள் உண்டோ அத்தனை சிறப்புகளை பெற்றிருந்தாலும், ஓகேங்களா, சுக்கிரன் களத்தர காரகன் எத்தனை சிறப்புகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை சிறப்புகளையும் பெற்றிருந்தாலும் லக்னாதிபதிக்கு எதிரடையில் ஏழுக்குடையவர் களத்தரகாரகன், களத்தர ஸ்தானாதிபதி, களத்தர ஸ்தானாதிபதியும் களத்தரகாரகனும் லக்னாதிபதிக்கு அமைந்து களத்தர ஸ்தானாதிபதிக்கு எதிரடையில் லக்னாதிபதி லக்னம் களத்தர காரகன் அமைந்து சுக்கிரனுக்கு எதிரடையில் ஏழுக்குடையவரும் லக்னாதிபதியும் அமைந்து லக்னம் ஏதாவது தொடர்பில் வந்துவிட்டால் இந்த ஜனனத்தில் எந்த நிலையிலும் திருமணம் அமைவதில்லை. அரசன் அல்ல, அரசனுக்கு மேலான நிலையில் இருந்தாலும் இந்த ஒரு கணிதத்தை மிஞ்சி, எதிரடை நட்சத்திரங்களை மிஞ்சி உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் பதில் எதிரடை நட்சத்திரங்களுக்குள் தான் இருக்கிறது. ஏன்னா எல்லாத்தையும் எல்லாரும் இல்லை இதை தாண்டி வேற இருக்கு அப்படின்லாம் பேசலாம். ஆனால் எதிரடை நட்சத்திரங்களை யாருமே தாண்டி இருக்குன்னு பேசவே முடியாது. என்ன காரணம்னா, ஞான சிந்தாமணி என்ற மாத இதழின் மூலமாக அடியேனுடைய குருநாதர் கோள்களின் கோலாட்ட நாயகன் வாசியோக சித்தர் மகரிஷி அவர்கள் அரை நூற்றாண்டுகள் ஞான சிந்தாமணியின் மூலமாக ஜோதிட உலகை அரசாட்சி செய்தார்கள். இந்த மாதத்தில் இது நடக்கும், இந்த நாளில் இது நடக்கும்னா நடக்கும். எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி எதுவும் இயங்குவதில்லை, எந்த கணிதமாக இருந்தாலும் சரி.
நட்சத்திராதிபதிக்கு எதிரடியில் உபநட்சத்திராதிபதி அமைந்தால் பலன்கள் முரண்படுகிறது. உபநட்சத்திராதிபதிக்கு எதிரடியில் நட்சத்திராதிபதி அமைந்து விட்டால் பலன்கள் வேறுபட்டு விடுகிறது. அப்போ உப நட்சத்திராதிபதிக்கு எதிரடியில் உப நட்சத்திராதிபதி, உப நட்சத்திராதிபதிக்கு எதிரில் உப நட்சத்திராதிபதி அப்படியே மாறும். நீங்கள் ஜோதிடத்தில் எந்த கணிதங்களை சொன்னாலும் சரி, அந்த கணிதங்களுடைய நிலையில் இந்த எதிரடை நட்சத்திரங்கள் தன்னுடைய பணியை செய்யுமானால் இதை தாண்டி அந்த கணிதம் வேலை செய்யாது. எதுவாக இருந்தாலும் சரி. அப்போ நாம் எந்த கேள்வி எடுத்தாலும், இந்த கேள்விதான் இல்லை, எந்த கேள்வியாக எடுத்தாலும் அந்த கேள்விக்கு உரிய காரக கோளும் ஸ்தானாதிபதி கோளும் லக்னாதிபதிக்கு எதிரடையில் வந்தாலோ, ஸ்தானாதிபதிக்கு எதிரடையில் லக்னாதிபதியும் காரக கோளும் வந்தாலோ, காரக கோளுக்கு எதிரடையில் ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியும் வந்தாலோ, அந்த ஸ்தான பலன்களை ஜாதகரால் முழுமையாக அனுபவிக்க முடிவதில்லை. முரண்பாடுகள் நிறைய நிறைய இருக்கிறது. இந்த எதிரடை நட்சத்திரங்களை மிஞ்சி ஜோதிட உலகில் எந்த ஒரு கணிதமும் இயங்காது. அடிப்படை மட்டும் தெரிந்திருந்தாலே போதும். அடிப்படை மட்டும் தெரிந்திருந்தால் உங்களால் ஒரு தேதியை குறித்து கொடுக்க முடியும். இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரை இது நடந்துதான் தீரும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு வாடிக்கையாளர்களுக்கும் மனோபக்குவம் வேணும். ஏன்னா நல்லதையும் சொல்ல முடியும், கெட்டதையும் சொல்ல முடியும். நீங்கள் ஒரு கேள்வி அல்லது தசாபுத்தி, திருமண பொருத்தம் எதுவாக இருந்தாலும் இந்த எதிரடை நட்சத்திரங்களை மிஞ்சி கோள்கள் கோலாட்டத்தை நடத்த முடிவதில்லை. அடுத்த நல்லதொரு வீடியோவில் மிக விரைவில் சந்திப்போம். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.